ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து என்னென்னலாம் வந்து சுவாரஸ்யம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை காலைல வர வேண்டிய ப்ரொமோ ஞாயிற்றுக்கிழமை காலைல வருது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சனிக்கிழமை ஃபர்ஸ்ட் ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கதவை திறந்தவொடனே அப்படி உள்ள என்ட்ரி ஆவார். என்ட்ரி ஆகிட்டு அவர் ஏதாவது ஒரு விஷயம் பேசுவார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ப்ரொமோ இப்போ எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமாயிருச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது ஏன் எதனால் இது வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் நேற்று விஜய் சேதுபதி ஹோஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பயங்கர ஏமாற்றத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அவருடைய ஹோஸ்டிங் அப்படிங்கிறப்ப நேற்று ப்ரொமோலாம் பார்த்துட்டு தெரிக்க விட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடை பார்த்துட்டு ஏ என்னடா பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மாறிட்டானுங்க. ஓகே, ஸோ இப்பயும் அந்த ப்ரொமோ சரி ஏதாவது ஒன்று கெமியை பற்றி கேட்பாங்களோ இல்லை வேற ஏதாவது பற்றி கேட்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசி பார்த்தா அது எப்படி கேட்போம், அதெல்லாம் கேட்க முடியாது, சும்மா வேணா வந்துட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி உள்ள இருக்கிற எல்லாரும் நல்லவங்களாம். ப்ரொமோ பாருங்க, உள்ள இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க தான். அந்த சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் அவங்கள மாத்துது. ஒரு டாஸ்க் கொடுத்தா தான் அவங்களுடைய உண்மை முகம் வெளியே வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வீட்டில் வந்து தவிர வெளியும் வந்து திடீர்னு ஒருத்தன் பணக்காரனா இருப்பான், திடீர்னு ஏழை ஆயிடுவான், ஏழையா இருக்கிறவன் பணக்காரனா இருப்பான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்றாங்க. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொறுப்பு பற்றி பேசுவோமா, வீட்டோட பொறுப்பு வந்த பிறகுதான் எல்லாருடைய முகமும் மாறும். மிச்சவங்க எல்லாரும் நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. டேய் என்னடா சண்டே ப்ரோமோடா, அட்லீஸ்ட் ஏதோ ஒன்று யாரை பத்தி பேசியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு புரியல. ஸோ வந்துட்டு சும்மா அப்படி ஒரு ரியாக்ஷனே இல்லாம இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொறுப்பு யார் பக்கம் இருக்கு, என்ன இருக்கு, இப்படி பேசிட்டு போறதுக்கு அது யாராலும் பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான். என்னத்த சொல்றேன், ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதெல்லாம் ஒரு ப்ரொமோவாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுல இன்னும் அஃபிஷியலாக விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோ ரிலீஸ் வேற பண்ணல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பண்ணிட்டாங்களாங்கிறது தெரியல. யாராவது சொல்லுங்க பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லைக் பண்ணிக்கோங்க மக்களே, சேனலை லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஸோ வேற இந்த ப்ரொமோவில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசாக எதுவுமே இல்லை. சரி, நேற்று எப்படி இருந்தது ஷோ? ஓகேவா, எல்லாரும் சாட்டிஸ்ஃபைடா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ம், எல்லாம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கீங்களா? இந்த எபிசோடில் எப்படி இருந்தது? ம், ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க இந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது, சரியா? ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது நாங்கள் வந்து ஷோவாக சனிக்கிழமை மாதிரி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. நான் வந்துருச்சு பாருங்க, இப்போதான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், த்ரீ மினிட்ஸ் ஆகும் முன்னாடி தான் வந்திருக்கு ப்ரொமோ ஒன்று. ஸோ என்னடா ப்ரொமோ இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ம், போங்கடா, நல்லா வந்துச்சுடா. ம் தூங்கி எழுந்துச்சு வர மாதிரி வராப்புல. நடந்து வர்றதுல ஒரு ஸ்டைல், ஒரு மேனரிசம் எதுவுமே இல்லை. அப்படியே இது வர்றது.
வீட்டுக்குள்ள இருக்கிற மனுஷன் நல்லவங்களா இருக்கலாம்.
வீட்டுக்குள்ள இருக்கிற மனுஷங்க நல்லவங்களாவே இருக்கலாம். ம்
ஒரு சிலருக்கு அதிகாரத்தை
ஒரு சிலருக்கு அதிகாரத்தை கொடுத்த பிறகுதான் பயன்படுத்த சொன்னா எந்த மாதிரி மனுஷங்க மாறுவாங்கன்னு தெரியாது.
பயன்படுத்தி சொன்னா எந்த மாதிரியான மனுஷங்களா
ஆமா ஆமா, ரொம்ப பயங்கரம். ஐயோ,
மாறுறாங்க. அந்த அதிகாரம் அவங்க என்ன பண்ணுது? கீழே இருக்கிறவன் எப்பவுமே கீழே இருக்க மாட்டான், மேல
அதிகாரம் அப்படி என்ன பண்ணுவாங்க? எப்பயுமே கீழே இருக்க மேல இருக்க மாட்டான், மேல இருக்க கீழே இருக்க மாட்டான். அப்படின்னா
இருக்கிறவன் எப்பவுமே மேல இருக்க மாட்டான். அது சுவிட்ச் ஆஃப் லைஃப் எப்படி
சுவிட்ச் ஆஃப் ஆகும் லைஃப், சுவிட்ச் ஆன் ஆகும் லைஃப்.
அதே போல bigg boss வீட்டுல இருக்கிறவன்
அதாவது ஒரு bigg boss வீட்டில் இருக்கிறவனும் வந்து பயங்கரம் பயங்கரம் கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் அப்படியே கிழிச்சு தள்ளிடுவான்.
கொடுக்கப்பட்ட பொறுப்பை
ம் அதனால பேசுவோமா அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு இது முடிஞ்சு போச்சு. ப்ரோ ஃப்ரைட் ரைஸ் போடுறவனா அரை ரூபா க்ளோஸ் பண்ண போறாவா? கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருசாக எதுவும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னங்க இதெல்லாம் ஒரு ப்ரமோட அப்படின்ற மாதிரி தான் இருக்குல்ல. ம் என்னடா இது அப்படின்னு. சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கா? நேற்று எபிசோடு நான் கேட்டேன், விஜய் சேதுபதி எப்படி பண்ணாரு, எதுவுமே ரிப்ளை வரல. கேட்குதா நான் பேசுறது? ஆ பேசுறது கேட்குதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எல்லாம் அமைதியா இருக்கீங்க, ஒருத்தருக்கும் ஒழுங்கா பாயிண்ட் பேச தெரியல. சஞ்சு நீங்க வேணா போங்க சஞ்சு, பிக் பாஸ்க்கு போறீங்களா? விஜேஎஸ் வேஸ்ட் ப்ரோ கேக்குது. சரி அப்ப சொல்லுங்கப்பா, விஜேஎஸ் எப்படிப்பா நேத்து? விஜய் சேதுபதி பரவாயில்லையா? இல்லை என்ன பண்றேன், ஓகேவா? அதான் கரெக்டு, ப்ரொமோ ரிவ்யூலே சொன்னப்பா. பட் இருந்தாலும் நேற்று ஒரு ஹோப் இருந்துச்சு. ஆனா என்ன அடிச்சு நடத்தினானே. நந்துமா welcome. Worst no comment, simply waste. Waste bro. Last thirty minutes good. Last thirty minutes குட்டா அந்த கேமரா ஆக்ஷன் கட்டா? ஏங்க அதுதாங்க காண்டா இருந்தது. ம் எல்லாத்துக்கும் சரிசமமா போட்டு அடிக்கணும்ல. ஆனா இவங்க வந்து எல்லாத்தையும் சரிசமமா அடிக்க மாட்டாங்க. அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படி பண்றானுங்க அப்படிங்கிறது தெரியல. ம் this is very bad, worst. மக்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ விஜய் சேதுபதியை விட்டுருவோம் ஒரு சைடு. இன்னொரு சைடுல இந்த பார்வதி அடிச்சாங்களே எல்லாம். நான் என்ன கேட்கிறேன், பார்வதி அங்கதான் இருந்தா bigg boss வீட்டுல இவ்வளவு நாள். அப்ப அங்க இருக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க? அங்க இருக்கும்போது தான் அடிக்கணும் ஆக்சுவலா. இப்போ உங்களை வந்து விஜய் பார்வதி பிடிக்கல, எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. ஓகே, அங்கிட்டு ஒருத்தன் நிக்கிறான், இங்கிட்டு ஒருத்தன் நிக்கிறான், எல்லாரும் நிக்கிறான். சரி, அப்போ வந்து பேசுறா கெமி வந்து முன்னாடி பேசிட்டு இருந்தோம். கெமி வந்து அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சர் சாப்பிட்டுட்டு டேபிள் தொடச்சிட்டு இருந்தா. கனி வந்து என்னன்னே கேட்கல. இப்போ விஜய் சேதுபதி கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிச்சு நொறுக்குறா. ம் இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டா பார்வதி, இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, அதை நீ அங்க பேசு மூதேவி, அதான டாஸ்க்கு. இல்லை என்ன ரியாக்ட் பண்ற, என்ன நீ பேசிட்டு இருக்க, இதனால நேரில் வந்து பேசுன்னு சொல்லி பேச தெரியலையா கெமிக்கு? சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு செம்ம கிளாப்ஸ். அங்க வந்து ரெக்கார்டட் கிளாப்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஃபார்மேட் உங்களுக்கு தெரியும்ல. ரெக்கார்டட் கிளாப்ஸ்னா அங்க வந்து வச்சிருப்பாங்க சாதா மக்கள் கிளாப்ஸ். ஏன்னா நூறு பேர் திவாகர் தான் கலாய்ச்சி விட்டாரு. என்னங்க நூறு பேரை போய் ஆடியன்ஸ் நினைச்சிட்டு இருக்க பார்வதி, விடு, வெளியில நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. So that what's the confident needed. Okay, அதுதான் வந்து கான்ஃபிடென்ட். சும்மா செட் ஆடியன்ஸை வச்சுட்டு டக டக டகன்னு கிளாப் அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதெல்லாம் வந்து ஈஸி தான் அடிக்கிறதுக்கு. சும்மா உட்காந்து இவங்க வந்து ஷோ நடத்துறேன் அப்படின்ற பேர்ல இந்த ஷோவுடைய தன்மையே குறைச்சிட்டு இருக்கானுங்க. நேற்றுலாம் எப்படிப்பட்ட ஷோங்க, கையில விஜய் சேதுபதிக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. கையில அடிச்சு தூக்கி நகர்த்துற மாதிரி இருக்கு. எஃப்ஜே இருக்கான், அமிர்தின் இருக்கான், கெமி இருக்கா, திவாகர் மேட்டர் இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கனியை அடிச்சிருக்கலாம், இந்த மாதிரி உப்பு எதுக்கு போட்ட அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அடிக்க மாட்டாங்க பாருங்க, கெமியெல்லாம் சொல்ல தொலைய மாட்டாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வேணுங்க. பெண்கள் வந்து ரெட் கார்டு கொடுக்குறது, அந்த மாதிரி பசங்களை மாட்டி விடுறது, அதெல்லாம் வந்து அவங்க ஆதரிப்பாங்க பிக் பாஸ்ல. ஏன்னா அதுதான் அவனுங்க. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு லூசு பயல்களுக்கு என்ன பண்ண முடியும்? புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கும் வரை பிக் பாஸ்ல நேர்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. ஓகே, ஸோ அதுதான் வந்து எனக்கும் வந்து மிக வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கு. ஓகே, அதுதான் வந்து நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க. ஓகே, இப்போ B B nine back ten team ரொம்ப வேஸ்ட் ப்ரோ. ஆமாம் ஆமாம், வேஸ்ட் தான். அது என்ன நான் என்ன சொல்றது அப்படிங்கிறது தெரிலங்க. பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் நான் கூட சரி ஓகே டீசெண்டான ஒரு விஷயம் இருக்கும், இந்த வாரம்லாம் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோணுச்சு. But Mahanadi serial director only same B B director போல, அதான் சீரியல் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்க ஞாபகம் இருக்கா, சீசன் த்ரீல கவின் இது இருக்குல்ல, அதுல வந்து நெல்சன் தான் டைரக்டர். ஸோ கவின் அப்பயே சொல்லுவான், கவின் வந்து இந்த மாதிரி ஆஹ் எனக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணார் நிறைய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயே சொல்லி வச்சுட்டே போயிருப்பாங்க, ஏற்கனவே வந்து நான் தான் டேரக்டர்னால நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிதான் பண்ணுவேன் நல்லதா காட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க போல தெரியுது. அந்த மாதிரி இதுல வந்து மகாநதி டேரக்டர் தான் எடுத்திருக்கான். பெரிய பிக் பாஸ் டேரக்டர் மாறிட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. இந்த சீசன் வேற டேரக்டர், ரெண்டு சீசனா, அதனாலயோ மேபி மொக்கையா இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏழு சீசன் வரைக்கும் வேற டேரக்டர்ஸ் இருந்தாங்க, எட்டு ஒன்பது kamal சார் போன பிறகு டேரக்டர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டைரக்ஷன் டீம் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா பார்ப்போம். ஓகே, நீங்கள் முதலில் நேர்மையாக ரிவ்யூ செய்யுங்கள். பார்வதிக்கு சொம்பு தூக்கின மாதிரி தோன்றுகிறது. இல்லைங்க, அப்படி இல்லைங்க. பார்வதி இந்த இதுல பண்ற தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர அவங்களுடைய கேமை நிப்பாட்டுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அப்படி நிப்பாட்டினீங்கன்னா இந்த பிக் பாஸ் வந்து ஸ்பைஸ் அப் ஆகாதுங்கிறது தான் என்னுடைய கனவு. புரியுதா இல்லையா? தவறு இருக்கு பார்வதி கிட்ட.
அவங்க வந்து இந்த மாதிரி டபுள் கேம் ஆடுறது கேவலமா, இவங்கள வந்து பாம்பு இவங்க சொன்ன கோவம் வந்துடுது, அவங்க வேற ஏதாவது சொல்லலாம், இதெல்லாம் இருக்கு. நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் சுட்டி காட்டுங்க. ஆனா கேமே இவங்க ஆடல, இவங்க ஆடினாலே எல்லாம் நடிப்பு, இவங்க வந்து எதுவுமே சரியில்லை, எதுவுமே பண்ற அப்படின்னா அது எப்படி பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. ம் அதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. பாரு பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் சொல்றேன், நேர்மையாக தான் நான் பண்றேன். பாரு தப்பு பண்ணால் நம்ம அடிப்போம். ஆனா கேம் இனிஷியேட் பண்ணி ஆடுற ஒரு பிளேயரை அடிக்க வேண்டாம், அது பண்ணக்கூடாது. ஓகே, ஒரு கேம் இனிஷியேட் பண்ணி ஆடுறவங்கள கொஞ்சம் நீ என்கரேஜ் பண்ணணும். அப்பதான் வந்து ஓகே நம்ம ஆடுற இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஃபீல் வரும். உடனே நீங்க அடிச்சிட்டீங்கன்னா ஐயோ என்னடா இது என்னத்த இது அப்படின்ற மாதிரி உட்காந்துருவாங்க அமைதியா. ஓகே, அதுதான் பாயிண்ட். இங்க வந்து இங்க வந்து யாரும் மிச்சம் சாப்பிட்றதுக்கு வரலங்க, அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வீட்லயே உட்காந்துருக்கலாம் அப்படி ஏதாவது திங்கணும் அப்படின்னா. இங்க வந்து விளையாட வந்திருக்கோம், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்க வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நமக்கு வந்து தெரியும். நீங்க விஜய் சேதுபதி மரியாதை கொடுத்து பேசுங்க. அவர் கண்டஸ்டன்ஸுக்கு முதல்ல மரியாதை கொடுக்க சொல்லுங்க. பிளஸ் அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாத்திக்கணும், சரியா? அவர் பெரிய பருப்பு கிடையாது, அது மாதிரி அவருக்கும் புரியணும், சரியா? பிக் பாஸ் hostar நம்ம kamalhaasan கருத்து பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இன்னும் நீங்க வந்து சின்ன கத்துக்குட்டி தான் இல்லை. ஸோ முதல்ல கண்டஸ்டன்ஸ் வேல்யூ பண்ணுங்க, கண்டஸ்டன்ஸோட டைம் இது பண்ணுங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸ்மைலிங் கிங் சுரேஷ், நீங்க Bigg Boss nine live streaming ஃபுல்லா பாருங்க தலைவா, வந்து அப்புறம் பேசுங்க. ம் ஓகே சரிங்க, மற்றபடி வேற எதுவும் இல்லை, முடிச்சுக்கலாமா? பாரு ஆர்மி மதுரையா? ம் your review mass, thank you. Paru Diwakar combo, okay. Host will not watch episodes or audience should watch the episode. என்ன ப்ரோ லாஜிக் இது? மேட்ச்ல தெரியல மாதிரி இருக்கு ப்ரோ, நோ இன்ட்ரெஸ்ட். அதான் கரெக்டு தான் தேக்கோ. வீக்கெண்டே இனிமேல் வாட்ச் பண்ண முடியாத அளவுக்கு தான் கொண்டு வந்துட்டாங்க. முந்தியாச்சும் பரவாயில்ல, வீக்கெண்டாச்சும் பார்ப்போம், kamal சார் வராரு ஏதாவது பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அது கூட பார்க்க முடியாது போல தெரியுது. அட போங்கடா அப்படின்ற மாதிரி வீக்கெண்ட் கூட பார்க்க முடியாது. சூப்பர் ப்ரோ, நீங்கள் தான் சரியாக பேசுங்க. ஓகேவா, thank you, good morning. அதாவது நான் பார்வதியை கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு சொல்லலாமா, தப்பு இருக்கு. அவ வேற மாதிரிலாம் பேசுகிற நிறைய விஷயங்கள் இருக்கு. கேம் கொஞ்சம் டர்ட்டியாக தான் விளாட்றா, பட் இனிஷியேட் பண்றாள்ல. நம்ம அந்த மாதிரி ஆட்களை அடிக்கக்கூடாதுங்க. வெளியே அனுப்பி என்ன பண்ணுவீங்க? உட்காந்து விக்க விக்கல்ஸ் விக்ரம் கூட உட்காந்து விக்கிட்டு இருக்க போறீங்களா? ஆ தனி ஒண்ணுமே போடுங்க திவாகர் கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஆமா, வியனா கூட நல்ல கண்டென்ட் தான் கொடுக்குறா. என்ன பண்றது, அதெல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டானுங்க, அதான் கஷ்டம். வீக்கெண்ட்னால இல்லை, வீக்கெண்ட் தான் ஃபயர் எப்பவும் இருக்கும் முன்னாடி. ஓகே தருண், நேற்று சொல்லணும்னு நினைச்சேன், நைட்டு வந்து டாலர் வந்துருச்சு கமெண்ட்ல. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா S A D Saudi Arabia Dubai dollar வந்துச்சு ரியாலில். ஒரு என்ன ஒரு நானூறுரூவா வந்துச்சு. So happy. Okay, so thank you, good bye. Like பண்ணிக்கோங்க. Thank you guys, bye.